சக்கம்பட்டிலே சேதுபதிக்கும் செம்மாயிக்கு மகனாக பிறந்து தெற்கத்தி கல்லங்குடியில் வளர்ந்த அந்த வெள்ளச்சாமியுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வெள்ளச்சாமி எங்கு பிறந்தேன், எங்கு வளர்ந்தேன், இந்த மண்ணிலே எப்படி ஆட்டமாடி இந்த வெள்ளையம்மாவுடைய நீதியும் இந்த வெள்ளச்சாமியுடைய நீதியும் இந்த மதுரை பாண்டிமனிடத்திலே அடைக்கலமாகி இந்த மண்ணுக்கு வந்திருக்கின்றேன். இப்பொழுது மதுரை பாண்டிமணி தெய்வமே, உன்னை நினைத்து இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆட்டம் பாட்டத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நாடகத்துக்கு படித்தான் ஒளி ஒளி அமைத்து கொடுக்க வேண்டும் என்று சீரோடும் சிறப்போடும் எங்களுக்கு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த அன்பு பாசத்துக்குரிய அருமை நண்பர் ஸ்ரீ மனோகருடைய ஆடியோஸ் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஹெல் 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 சேதுபதி ராமநாடா, சேதுபதி ராமநாடாம், சேதுபதி ராமநாடாம், சீமதுரை வெள்ளச்சாமி வழி நடந்தே.
சேதுபதி ராமநாடா, நான் சீமதுரை வழி நடந்தே.
நான் சேதுபதி தேவர் பெற்ற சேதுபதி தேவர் பெற்ற இந்த செல்ல மகன் வெள்ளச்சாமி வாரேன் ஐயா.
சேதுபதி வென்றெடுத்த நான் செல்ல பாண்டி வாரணையா.
எனக்கு ஆனமன ஒத்த கடை, ஆனமன ஒத்த கடை இந்த வெள்ளச்சாமிக்கு அதுகருக்கும் சித்தாம்பட்டி.
எனக்கு ஆனமன ஒத்தகாடு, எனக்கு ஆனமன ஒத்தக்காடு அருகே இருக்கும் சித்தாம்பட்டி.
அந்த சித்தம்பட்டி ரோட்டு வழி, சித்தம்பட்டி ரோட்டு வழி சீமதுரை வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா.
சித்தம்பட்டி ரோட்டு வழி நான் சீமந்துரை வெள்ளச்சாமி வாரணியா வாரணியா.
அனதான தெற்கத்தே கல்லணையா, திக்கு கல்லணையா, திக்கித்தி கல்லணையா, தேவர் பெற்ற வெள்ளச்சாமி.
தெற்கத்தி கல்லணையா, நான் தெக்கித்து கல்லணையா, தென்னாட்டு சிங்கமையா.
அடடா சேதுபதி அண்ணன் ராமநாடா.
ராமநாடா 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 ராமநாடா. ஒரு மகனா ஒரு மகனா, நான் ஓவியமா பிறந்தவனா. அந்த ஒருத்திக்குதான் ஒரு மகனா, ஓவியமா பிறந்தவனா.
அந்த உலகத்துக்கு வெள்ளச்சாமி ஒரு மகனா.
பிறந்தவனா ஒரு மகனா, ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியமா பிறந்தவனா.
அந்த சுத்தம்பட்டி வெள்ளச்சாமி
நான் ரோட்டு வழி, ரோட்டு வழி, வழி நடந்தேன்.
அந்த சுத்தம்பட்டி வெள்ளச்சாமி
ரோட்டு வழி, நான் சமுத்திர ஓடிவாரேன்.
அந்த உசுரப்பட்டி அண்ணே
ரோட்டு வழி, ரோட்டு வழி, அந்த உசிலம்பட்டி என்ன ரோட்டு வழி, ரோட்டு வழி, நான் முக்கியமா ஓடிவாரேன்.
அந்த உசுரப்பட்டி
உய்யாரமா உனக்கு ஓடி வாரே ஓடி வாரே.
நிக்க மாட்டான், நிக்க மாட்டான்,
ஆமா,
தப்ப மாட்டான்.
நிக்க மாட்டான், ஏன் நிக்க மாட்டான், ஏன் தப்ப மாட்டான்.
ஓட்ட நல்ல பேரு ஓடி வாரி
ஓடிவாரே வெள்ளச்சாமி.
பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நாடக ரசிக பெருமக்களே, நாடகத்தை வைத்த பெரியவர்களுக்கும் நாடகத்தை காண வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பு பாசத்துக்குரிய எங்களது நாடக அமைப்பாளரான பிச்சையுடைய நாடகக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். இருந்தாலும் இந்த ஆய உமையவள் வேப்பிலைக்காரியை போற்றி அவரை வணங்கிவிட்டு கதைக்கு வருகலாம் என்பதற்காக ஆத்தாவை வணங்க வேண்டும். சீரும் சிறப்புமாக இந்த மண்ணிலே அந்த வேப்பிலைக்காரியும் விளையாடும் பத்தினியும் ஏழு அந்த ஆத்தாவுடைய மகிமையை பார்க்க வேண்டும் அல்லவா? அதற்காக எப்படி பொன்மகள தேவியம்மா பொன்மகள தேவியம்மா, பொற்பல காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறம் தாங்கி வீரம்ம காளியம்மா.
பொன்மகள தேவியம்மா, பொன்மல காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, தாங்கி வீரம்மா காளியம்மா.
பொற்பல காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறம் தாங்கி வீரம்ம காளியம்மா, எங்க ஊரு ஆற்றிலே முத்துமாரிதாயே, தாண்டி அமர்ந்தவளே கருமாரிதாயே.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்த அருளாச்சு.
பொன்மகள தேவியம்மா, பொற்பல காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறம் தாங்கி வீரம்ம காளியம்மா. தில்லையில தில்ல நாயகி, திருச்சி கம்பளத்து பெரிய நாயகி,
திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
தில்லையில தில்ல நாயகி, திருச்சி பம்பளத்து பெரிய நாயகி உலகரையிலே கோட்ட மாரியம்மா அம்மா தாயே. உலகரையிலே கோட்ட மாரியம்மா இந்த இனத்திலே நீ ஒரு தெய்வமே, இந்த ஒரு இனத்திலே நீ ஒரு தெய்வமே.
ஏ அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உன்னாச்சு.
தேவியம்மா உத்தர காளியம்மா ஆனங்குடி மாரியம்மா தாங்கி வீரமரதனியம்மா. திண்டுக்கல் நகரிலே கோட்ட மாரியம்மா,
அம்மா.
திண்டுக்கல் நகரிலே கோட்ட மாரியம்மா, மணப்பாறை நகரிலே தேர்விலகாரியம்மா, மணப்பாறை நகரிலே தேர்விலகாரியம்மா, அக்காலும் தங்கச்சியும் ஆட்சி நடத்துறா தாயே.
அக்காலும் தங்கச்சியும் ஆட்சி நடத்துறா தாயே.
அக்காலும் தங்கச்சியும் ஆட்சி நடத்துறா, அகிலா மண்டாமதான் பரவ வைக்கிறார்.
ஏ அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உன்னாச்சு.
மதுரை ஜில்லா உசிலம்பட்டி கிராமம் சக்கம்பட்டிலே சேதுபதி தேவருக்கும் செம்பாயிக்கு மகனாக பிறந்து தெக்கத்தி கல்லர்குடியில் வளர்ந்த அந்த வெள்ளச்சாமுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முந்தி பிறந்த தொண்டி கணபதி, மூத்த கணபதி நமது விநாயகர் பெருமானை போற்றி அவரை வணங்க வேண்டும் அல்லவா? அதற்காக விநாயகர் பெருமானை உன்னை வணங்க வேண்டும் அல்லவா? உன்னை வணங்குகின்றேன். முந்தி முந்தி நாயகனே, முப்பத்தி முக்கோடி தேவர்களே, பிள்ளையார்பட்டி வசிக்கும் விநாயகா, என் கொல்லங்குடி வசிக்கும் எந்தாயே காளியம்மா,
எந்தாயே காளியம்மா,
பாட்டெடுத்து தரும் எந்தாயே பச்சையம்மா,
பாட்டெடுத்து தர எந்தாயே பச்சையம்மா,
வேண்டு வரைத்து கொடு எந்தாயே வெக்காளியம்மா,
வேண்டும் வரத்தை கொடு எந்தாயே வெக்காளியம்மா.
உன்னை என்னை தாமதம் நான் ஆட்டம் ஆட வந்தே, ஆட்டம் ஆட வந்தே. பாக்கு வெத்தல மாந்தனும் நம்ம பார்வதியை பார்க்கணும்.
பார்க்கணும், பார்வதியை பார்க்கணும்.
போகணும் நானும் கிழமை பார்க்கணும்.
அடி பாக்கு போகணும், நாலு கிழமை பார்க்கணும்.
பாக்கு வெத்தல, பாக்கு வெத்தல, அந்த பாக்கு வெத்தல மாத்தணும், நம்ம பார்வதியை பார்க்கணும். பாக்கு தவந்து போகணும், நானும் கிழமை பார்க்கணும். ஏண்டி புள்ள, ஏண்டி புள்ள, ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? கூட வந்தா ஊரு சனம் ஊரு ஊரு சபைய பார்க்க வந்த வண்டி என்னை எதிர்த்திருக்கே ஆளு இல்லை அடி.
பார்க்கணும், பார்வதியை பார்க்கணும்.
போகணும், நானும் கிழமை பார்க்கணும்.
ஏண்டி உள்ளே, ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதமா? கூட வந்தா ஊரு சேர்ந்து ஒத்துக்குமா?
கூட்டத்தில் மயங்கி என் ஆட்டத்தில் மயங்கும்.
இந்த
கூட்டத்தில் இருந்து என் ஆட்டத்தில் மயங்கும். ஆட்டத்தில் நினைத்து இந்த கூட்டமும் மயங்கும்.
கூட்டத்தில்
நான் ஏழு ஊர், நான் ஏழு கடை, நான் ஏழு ஊர் தண்ணி குடிச்சவண்டி, என்னை எடுத்துக்கே ஆளு இல்லை அடி.
ஆளு இல்லை.
அடிய ஊரு சபையை பார்த்து வந்தவண்டி, என்னை எடுத்துக்கே ஆளு இல்லை அடி.
நான் ஊரு
பாக்கு வெத்தலை பார்க்கணும், நம்ம பார்வதியே பார்க்கணும்.
நாக்கு போடணும், நாலு கிழமை பார்க்கணும்.
உனக்கு சம்மதமா? கூட வந்தா ஊரு
சூளியாப்பட்டி தெற்கிக்காலத்தில் அமைந்திருக்கும் மறைந்த மாமேதை வீரசங்கி கவுண்டர் தலைமையிலும்
மாமேதை என் அன்பு பாசத்துக்குரிய அருமை மாமா திருநெல்வேலியைச் சேர்ந்த வெங்கடேஷ் மாமா இந்த நாடகத்தை எழுதி நாங்கள் வடக்கே ஆண்டியப்பட்டு தான் அரங்கேற்றம் பண்ணணும். எல்லாருமே குட்டுத்தங்க வீரப்பா அவரே இறந்து போயிட்டாரு, மணி இறந்து போயிட்டாரு, எல்லாருமே போயிட்டாரு. அதில் ஒரு ஆள் இருக்கிறது நான் ஒரு ஆள் தான். இருந்தாலும் சீரும் சிறப்புமாக இந்த நாடகத்தை எழுதி எங்களுக்கு அரங்கேற்றம் பண்ணி சீரும் சிறப்புமாக, ஏன்னா 333 நடிகருக்கும் இன்னைக்கு பொழப்ப கொடுக்கறது இந்த மதுரைப்பாண்டி நாடகம். பழனிசாமி நாடகம்னு இப்ப பேர் வச்சிருக்காங்க, அவர் வச்சது மதுரைப்பாண்டி நாடகம். ஆனா அந்த பேர் வச்சு மதுரைப்பாண்டி நாடகத்தை ஆரம்பிச்சு விட்டாங்க. எல்லா நடிகர்களுக்கும் பொழப்பு இருக்கு, எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். எல்லாருமே இந்த கதைகளை மட்டும் கொஞ்சம் பொறுமையா அமைதியா நடத்த வேண்டிய கதைகள் சீரும் சிறப்புமா கடைசி வரை இருந்து பாருங்க, நல்லா இருக்கு என்பதை தெரிவித்துக் கொண்டு சிறப்பாக எனக்கு அன்பு பளித்த அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 நன்றி. ஏன்னா பாவம் கஷ்டப்படுறேன். இந்த நாடகத்துக்கு பிடித்தான ஒளிவொலி அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று சீரோடும் சிறப்பு ஒளிவொலி அமைத்துக் கொடுத்து அன்பு பாசத்துக்குரிய அருமை அப்பா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மதுரை செல்ல உசாம்பட்டி கிராமம் சட்டப்பட்டியிலே சேதுபதி தேவருக்கும் செவ்வாய்க்கு மகனாக பிறந்து தெற்கத்தை கடற்குடியிலே வளர்ந்து இருந்தாலும் சீரும் சிறப்புமாக ஒரு முறை மட்டும் என் அன்பு பாசத்துக்குரிய அருமை மாமா மறைந்த மாமேதை எங்களுக்கு குருவாய் இருந்து வாத்தியாராய் இருந்து எனக்கு எழுதி கொடுத்த பாடத்தை மறக்க முடியுமா? திருமலை வெங்கடேசை உன்னை மறக்கத்தான் தோணுமா? அவருக்குன்னு எழுதின ஒரு பாடல் கண்டிப்பாக அதை பாடிவிட்டு அவருக்காக பாடிவிட்டு கதைக்கு வருகலாம் என்பதற்காக. மறக்கத்தான் முடியுமா? உன்னை மறக்கத்தான் தோணுமா?
மறக்கத்தான் முடியுமா? உன்னை வெறுக்கத்தான் முடியுமா?
திருமலைப்பட்டி மந்தையிலே பேரெடுத்து வந்தவரே, எங்களை தவிக்க விட்டு எந்த ஊரு போனியோ? உன்னையே நினைச்சு உள்ளமெல்லாம் வாடுது, உன்னையே நினைச்சு உள்ளமெல்லாம் வாடுது, எங்களை மறந்து போனியோ? நீ எந்த நாடு போய் சேர்ந்தியோ? எங்களை மறந்து போனியோ? நீ எந்த ஊரு போய் சேர்ந்தியோ? திருமவட்டி மந்தையிலே பேரெடுத்து வந்தவரே, திருமலப்பட்டி மந்தையிலே பேரெடுத்து வந்தவரே, எங்களை தவிக்க விட்டு எந்த ஊரு போனியோ? எங்களை தவிக்க விட்டு எங்க ஊரு போனியோ உன்னையே மறக்க முடியுமா? உள்ளமெல்லாம் வாடுவேன் ஐயா, உங்களை மறிக்க முடியுமா? உள்ளமெல்லாம் வாடுவேன் ஐயா. தானானே தானானே தனநன்னதானே தானானே தானானே தனநன்னதானே தனநன்னதானே தனநன்னதானே.
தானானே தானே நானே, தானானே தானே நானே.
வெளியூரு போயிருந்தா கடராசி போட்டிருப்பேன்.
வெளியூர் போயிருந்தா கடுதாசி போட்டிருப்பேன்.
வெளியூரு போயிருந்தா கடராசி போட்டிருப்பேன். எந்த ஊரு போனியோ விலாசம் தெரியலையே, எந்த ஊரு போனியோ விலாசம் தெரியலையே. உன்னையே நினைச்சு தானையா உள்ளமெல்லாம் வாடுவேன் ஐயா, உன்னையே நினைச்சு தானையா உள்ளமெல்லாம் வாடுவேன் ஐயா.
தானானே தானே தானானே தானே தானானே தானே தானானே தானே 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 நானே தானே தானே நானே.
சாதி மதம் பார்த்து கூட நீ கூட பழகலையே,
சாதி மதம் பார்த்து கூட நீ எப்போ பழகலையே.
சாதி மதம் பார்த்து கூட நீ கூட பழகலையே. சண்டால சாமி இருந்தும் உன்னை எண்ணி பிரிச்சதையா. உலகமே அழிஞ்சாலும் உடனப்பில் நான் இருப்பேன், உலகமே அழிஞ்சாலும் உடனப்பில் நான் இருப்பேன். உன்னையே நினைச்சு தானையா உள்ளமெல்லாம் வாடுவேன் ஐயா, உன்னையே நினைச்சு தானையா உள்ளமெல்லாம் வாடுவேன் ஐயா. தானானே தானானே.
தானானே தானானே தானே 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 தன்னானே தானே நானே நானே நானே.
பிஞ்சு வயசிலேயே பிள்ளைகளை தவிக்க விட்டு,
பிஞ்சு வயசிலேயே பிள்ளைகளை தவிக்க விட்டு,
பிஞ்சு வயசிலேயே பிள்ளைகளை தவிக்க விட்டு மாண்ட இடம் போனியோ மரலோகம் போனியோ, மாண்ட இடம் போனியோ மண்ணை விட்டு மறைஞ்சியோ, உன்னையே நினைச்சு தானையா உள்ளமெல்லாம் வாடுவேன் ஐயா, உன்னையே நினைச்சு தானையா உள்ளமெல்லாம் வாடுவேன் ஐயா. தானானே தானானே தானே தானானே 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 தானே தானானே தானே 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 தானே. அடுத்த ஒரு ஜென்மம் மட்டும் கூடி நம்ம வாழ்ந்தோம் ஐயா.
அடுத்த ஒரு கூடி நம்ம வாழ்ந்தோம் ஐயா.
அடுத்த ஒரு ஜென்மம் மட்டும் ஒன்னாக இருந்தோம்னா கூடி நம்ம வாழுவோமே, கூத்துக்கு போவோமே, கூடி நம்ம வாழுவோமே, இந்த கூத்துக்கு வரணுமே, உன்னையே நினைச்சு தானையா உள்ளமெல்லாம் வாடுவேன் ஐயா, உன்னையே நினைச்சு தானையா உள்ளமெல்லாம் வாடுவேன் ஐயா. என்றைக்கும் இந்த மதுரபாடி நாடகத்தை பொட்டு வைக்கும் போது அவர் பேர் தான் நினைப்பேன். அதே போல பவுடர் அழிக்கும் போது அவருடைய பேரை நினைப்பேன். எல்லா சீரும் சிறப்புமாக அவர் வாழணும். அவங்க குழந்தைகள்லாம் சின்ன சின்ன வயசு குழந்தைகளை விட்டுட்டு போனாலும் இன்னைக்கு எல்லாம் பெரிய பிள்ளையாக இருக்குங்க. ஆனால் சந்தோஷமாக அவர் குடும்பம் வாழ வேண்டும். இந்த ஆட்ட அருள் பெற்று பாண்டிமணி அருள் பெற்று பலார் செல்வமாக வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி.